ஒரு ஆண்டு ஆட்சி கட்டில் அமர்ந்து விட்டால் போதும், 9 வீடுகள் கட்டிடுவாங்க இன்னைக்குள்ள அரசியல்வாதிகள். அப்படிதான் இருக்காங்க ஆட்சியாளர்கள். ஆனால் 9 ஆண்டுகள் ஆட்சி கட்டிலே அமர்ந்த போதும் தனக்காக ஒரு வீடு கூட வைத்துக் கொள்ளாத ஒரு தலைவன் பெருந்தலைவர் காமராஜர். எப்பேற்பட்ட உள்ளம் பாருங்க. சொந்த வீடு கிடையாது. எப்போ ஆட்சி கிடைக்கும், எப்போ பணக்கட்டுகளை கட்டி அடுக்கலாம் என்று கனவு கோட்டை கட்டி கொண்டிருப்பவர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள். ஆனால் அன்னைக்கு இவ்வளவோ பெரிய பதவிகள் தன்னை நாடி வந்த பொழுதும், ஏன் தமிழகத்தின் ஆட்சி கட்டிலே அவர் 9 ஆண்டுகள் அமர்ந்திருந்த பொழுதும் அவர் பணக்கட்டுகளை என்ன நினைக்கவில்லை, அணைக்கட்டுகளை கட்டி முடித்தவர். நாளைய தமிழகம், நாளைய பாரதம் நல்லா இருக்கணும், அதுக்கு என்ன செய்யணும்? அணைக்கட்டுகளை கட்டு, எத்தனை தொழிற்சாலைகளை கொண்டு வர முடியும் அதை பாரு. இன்னைக்கு பாவம் ஏழை வீட்டு பிள்ளை படிக்காம இருக்காங்களே, அவங்களுக்குள்ள கல்வியை கொண்டு சேர்க்கணும், அதற்காக பள்ளிகளை கட்டு என்று பார்த்து பார்த்து வேலை செய்த ஒரு தலைவன். மக்களுக்காக பெத்த பிள்ளைகளுக்கு தகப்பன் கொஞ்சம் பார்த்து பார்த்து வேலை செய்வான். அடுத்தால என்ன, என் பிள்ளை முன்னேறணும், என்ன செய்யணும், என்ன செய்யணும், என்ன செய்யணும். அது மாதிரி இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் தன்னுடைய பிள்ளைகளாக, அத்தனை குடும்பங்களையும் தன்னுடைய குடும்பமாக நினைத்து ஒவ்வொருவரும் முன்னேற வேண்டும், அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதற்காக கல்வி, வேலைவாய்ப்பு, நீர்வளம், நிலவளம் அத்தனையும் பெருக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்நாளையே கொடுத்தவன் பெருந்தலைவன் காமராஜர். ஒரு உணவாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், உறைவிடமாக இருக்கட்டும், இந்த மூன்றிலேயே மிகப்பெரிய எளிமையை, ஏன் துறவிகள் கூட பின்பற்றாத எளிமையை. இன்னைக்கு துறவிகளுக்கு கூட அரியாசனம் வேணும், இன்னைக்கு துறவிகளுக்கு தூங்குவதற்கு பஞ்சனை வேணும். துறவிகளுக்கிடம் இல்லாத எளிமையை கூட, அதை காட்டிலும் எத்தனையோ பல மடங்கு எளிமையை தன் வாழ்நாள் முழுக்க பின்பற்றி காட்டியவர் பெருந்தலைவர் காமராஜர். கடைசி வரைக்கும் ரேஸ் அரிசியை தான் சாப்பிட்டாரு. கடைசி வரைக்கும். நம்ம சனங்க இதான ஐயா சாப்பிடுது, நானும் சாப்பிடுதேன், இதுல என்ன குறைஞ்சு போக போகுது? வருமா யாருக்காவது? வழக்கமா ஒரு பக்கத்துல துண்டு போட்டிருப்பார், தோள் துண்டு. ஒரு நாள் அந்த துண்டு மாறி இன்னொரு தோல்ல கிடக்கிறது. கேட்கிறாங்க, தலைவரை துண்டை மாட்டி போட்டிருக்கீங்களே. ஒன்னும் இல்லடா, அந்த பக்கம் சட்டை கிழிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்க. கிழிஞ்ச சட்டைங்க, உடையில ஒரு எளிமை. வீடு, அவருக்கு எப்படியாவது ஒரு வீட்டை சொந்தமாக வாங்கி கொடுத்து விட வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள், முடியாதுன்ட்டார். அவருக்கு பேர்ல பத்திரமும் பதியல, அவருக்கு பேர்ல பாஸ்புக்கும் இல்லைங்க, பேங்க்ல வங்கி கணக்கும் இல்லாத ஒரு தலைவனாக இந்த நாட்டு மக்களுக்காக திருமணம் செய்து கொள்ளலைங்க, தன்னந்தனிமையிலேயே கடைசி வரைக்கும் வாழ்ந்தான் ஒரு தலைவன். பெத்த தாயும் தூர தள்ளி வச்சுட்டான்.
தமக்கையும் தூர தள்ளி வச்சுட்டான், எல்லாத்தையும் தள்ளி வச்சுக்கிட்டு இந்த மக்களுக்கு யாருக்காக வாழ்ந்தான்? அவன் ஒருத்தன் தாங்க மனுஷன். மனிதரில் புனிதர் என்று சொன்னால், மனிதனுள் தெய்வம் என்று சொன்னால் அதற்கெல்லாம் இலக்கணம் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் மட்டும்தான், வேற யாரும் இல்லை. எழுத்தறிவித்தவன் இறைவன் என்று சொல்லுவார்கள். எழுத்தறிவித்தவன் இறைவன் என்பது உண்மையானால் இன்னைக்கு இந்த கோடான கோடி மக்கள், கோடான கோடி குடும்பங்கள் கல்வி கற்று உயர்ந்து நிற்பதற்கு காரணமாக இருக்கின்ற பெருந்தலைவர் தான் நாம் அத்தனை பேரும் வணங்க வேண்டிய முதல் கடவுள். அதை ஞாபகத்தில் வச்சிருக்கோம். அவர் தான் முதல் இறைவனே நமக்கு. அப்பேற்பட்ட தலைவன் மீது 1000 விமர்சனங்களை வைத்தார்கள். வாழ்க்கையில, பொது வாழ்க்கையில எளிமையாக, நேர்மையாக, தன்னலம் கருதாமல் தன்னையே உருக்கி தியாக வாழ்க்கை வாழ்ந்த நம்முடைய பெருந்தலைவனை பற்றி அன்னைக்கு காட்டு மராண்டித்தனமாக கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் மனசாட்சியற்றவர்கள் விமர்சனங்களை வைத்தார்கள். அவருக்கு சுவிஸ் பேங்கில அக்கௌண்ட் இருக்கு, அவருக்கு இந்த பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கு, அவர் அங்க சேர்த்து வச்சிருக்காரு, இங்க சேர்த்து வச்சிருக்காருன்னு சொல்லிலாம் விமர்சனம் பண்ணான். இப்பதான் கூட இருந்தவை சொன்னாங்க, தலைவரை இப்படி எல்லாம் சொல்றாங்களே, உங்களுக்கு எதுவுமே இல்லைங்கிறத நீங்க சொல்லலாம்ல என்று சொல்லும் பொழுதுதான் பெருந்தலைவர் சொன்னாராம், சொல்லுறவன் சொல்லிட்டு தாண்டா இருப்பான், அவனை எப்படி பார்த்தாலும் திருத்த முடியாது, அவனோட புத்தி அது அப்படிதான் இருப்பான், அவன் சொல்லிட்டு போட்டோம். நாளைக்கு என்ன சொல்லுவான், தலைவருக்கு காலில் புண்ணு இருக்குன்னு சொல்லுவான். அவன் சொன்னான் அப்படிங்கிறதுக்காக எனக்கு காலில் புண்ணு இல்லை பாருங்க பாருங்கன்னு நான் போகிற இடமெல்லாம் காலை தூக்கி காமிச்சிக்கிட்டு இருக்க முடியுமா? இதுவாடா நமக்கு வேலை? நமக்கு 1000 சோலி இருக்குடா, 1000 வேலை இருக்கு. அவன் சொல்லிட்டு கிடக்குறான். ஆக வேண்டியது என்னன்னு பாரு, ஆகட்டும் பார்க்கலாம். இந்த வார்த்தை பெருந்தலைவருடைய கீதை, அதுதான் பகவத்கீதை. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று சொல்வார்கள். பிச்சை எடுத்தாவது நீ படிக்கணும். ஏன்னு சொன்னா கல்வி ஒன்றுதான் இந்த சமூகத்தில் அத்தனையும் மாற்றி காட்டும் இயல்புடையது. அதனாலதான் பிச்சை எடுத்தாவது படின்னு சொன்னாங்க. ஆனா பெருந்தலைவர் சொன்னாரு, அவர்கள் பிச்சை எடுக்க வேண்டாம், என்னுடைய பிள்ளைகள் பிச்சை எடுக்க வேண்டாம், அவர்களுடைய கல்விக்காக அவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக நான் வீடுகள் தோறும் வாசல் தோறும் நின்று மடியேந்தி பிச்சை எடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று சொன்ன ஒரே தலைவன் பெருந்தலைவர் மட்டும்தான். அதனாலதான் அவரை நம்ம அப்பச்சின்னு சொல்றோம். பெத்த பிள்ளைக்காக அப்பா கூட பிச்சை எடுக்க மாட்டான், அந்த நிலைமை போக மாட்டான். ஆனால் அதுக்கும் மேலே நின்று நான் என் பிள்ளைகளுக்காக பிச்சை எடுக்கிறேன்னு சொன்னாரே, இந்த தலைவரை நம்ம மறக்கலாமா? அவரை நம்ம எங்க வச்சிருக்கணும், எப்படி வச்சிருக்கணும்? ஆனா தோக்கடிச்சிட்டாங்க. அது ரெண்டாவது விஷயம். பெத்த தாயை தள்ளி வச்சாரு, சொந்த தமக்கையை தள்ளி வச்சாரு, எல்லாரிடமும் நேர்மையை தான் காமிச்சாரு. தாய்க்கு ஒரு பைப்பு, ஒரு குடிநீர் குழாய் வச்சு குடிச்சதை கூட எடுத்துருன்னு சொல்லிட்டாரு. தன்னுடைய மருமகன் அவனையும் கைது பண்ணிட்டாருங்க ஒரு கேஸ்ல, கக்கனை வச்சு அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டார். எவ்வளவு நேர்மை பாருங்க அவங்களுக்கு.
இன்னைக்கு அந்த நேர்மையை இன்னைக்குள்ள ஆட்சியாளர்களை நீங்க பார்க்க முடியுமா? இன்னைக்கு ஆட்சியாளர்களுடைய கொள்ளு பேரன் கூட அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஒன்று விட்ட ரெண்டு விட்ட சொந்தக்காரன் கூட அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அவன் கூட அதிகாரிகளை மிரட்டுறான். எவன் எல்லாமோ மிரட்டுறான் சொந்தக்காரன் சொல்லி. ஆனா பெருந்தலைவர் தன்னுடைய சொந்தத்தையும் ஒரு பெத்த தாய் தமக்கை எல்லாவற்றையும் தூர வைத்துவிட்டு இந்த நாட்டிற்காக உழைத்தான். நமக்கு மகாபாரதத்தில் ஒரு கர்ணனை தெரியும். மகாபாரத கர்ணனுக்கும் பெருந்தலைவர் காமராஜருக்கும் மிகப்பெரிய ஒற்றுமை உண்டுங்க. அவன் மகாபாரத கர்ணன், இவர் கலியுக கர்ணன். மகாபாரதத்திலையும் கர்ணனும் தன்னுடைய தாயையும் தன்னுடைய தம்பிகளையும் தள்ளி வைத்துவிட்டு ஊருக்காக, நட்புக்காக, செஞ்சோற்று கடனுக்காக கொடை வழங்குகின்ற வள்ளலாக நின்றான் கடைசி வரைக்கும். அதனாலதான் ஒரு அழகான பாடல் கூட உண்டு. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர்பகை ஏற்றாயடா கர்ணா, உன் பழி கொள்வேனடா கர்ணா, உன் பழி கொள்வேனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. இந்த கர்ணனுக்கு அடுத்தபடியா பெருந்தலைவர் தான் இந்த நாட்டிற்காக மக்களுக்காக தன்னுடைய தாயையும் தள்ளி வைத்தார், தன்னுடைய தமக்கையும் தள்ளி வைத்தார். ஊர் சுமையையே பெரிதாக ஏற்று அதை நடத்தி காட்டினார். தாய்க்கு நீ மகனில்லை, தமைக்கைக்கும் தம்பி இல்லை, ஊர் சுமை ஏற்றாயையா கர்ம வீரா, உன் புகழ் சொல்வோமையா, என்றும் உன் புகழ் சொல்வோமையா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது. உறங்காதுங்க. நல்ல உள்ளத்திற்கு உறக்கமே கிடையாது, சாவே கிடையாது. அது புகழ் இந்த மாநிலம் இருக்கும் வரை உயர்ந்து கொண்டே தான் இருக்கும். அதான் 122 வருடங்களுக்கு பிறகும் இன்னைக்கும் குறை சொல்ல மாற்று கட்சியினால் கூட குறை சொல்ல முடியாத, குறை சொல்லக்கூடாத ஒரு தலைவன் பெருந்தலைவர் காமராஜர் தான். அவரை படிக்காத மேதை என்று சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு மக்களால் அதிகம் படிக்கப்பட்ட ஒரு தலைவர், மக்களால் அதிகம் வாசிக்கப்பட்ட ஒரு தலைவர், மேடைகளிலே அதிகம் பகிரப்பட்ட ஒரு தலைவர், புகழப்பட்ட ஒரு தலைவர் யாருன்னு ஒரு கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அது பெருந்தலைவர் காமராஜர் தான்.
கண்ணதாசன். சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கும் காலமுண்டு முத்துமாரி, மகராசன் வாழ்கவென்று வாழ்த்து கூறி இந்த மக்கள் எல்லாம் போற்ற வேணும் கோட்டை ஏறி. அம்பிகையே ஈஸ்வரியே எமையாள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எமையாள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.